அம்மால நீங்கெல்லாம் யாருடி? இந்த காட்சியை பாருங்க.
வாழ்நாள்ல ஒரு பிஸ்கட் போட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அது வாலாட்டிக்கிட்டே நிக்கும். அந்த அந்த உயிரினத்தை போய் கொண்டு போய் அடைக்கிறோம்னு சொல்றீங்க. எந்த விதத்துல மனிதாபிமானத்தை க- கத்துக் கொடுக்க போறீங்க? ஒரு சமுதாயத்துல சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா இருக்கிற நீங்க ஒரு மனிதாபிமானத்தை கத்து தரல அப்படின்னா பொதுமக்களுக்கு யாருங்க அந்த நீதி நீதி கத்து தரும்?
எல்லாம் ஜீவனுங்க நம்ம சொல்றதுக்கு காரணமே வாயை திறந்து அதுங்களால எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது. எப்படி நமக்கு வாயி நம்ம லாங்குவேஜ் இருக்கோ அதே மாதிரி தான் டாகுங்களுக்கும் வந்து அதுங்க லாங்குவேஜ் கத்துறது, கடிக்கிறது. அதுக்காக எல்லாரையும் போட்டு கடிக்கிறதோ கத்துறதோ கிடையாது. வயிறு பசியோட இருக்குங்க, சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு.
இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அம்மால நீங்கெல்லாம் யாருடி அப்படின்னு கேட்க தோணுது. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு கோயில் காவலாளி அடிச்சே கொண்டாங்க. அஜித்குமார் என்ற ஒரு இளைஞனை, கவின் என்ற இளைஞனை வெட்டி கொண்டாங்க. மூணு வயசு பிள்ளைய கற்பழிச்சு கொண்டாங்க. அப்பமெல்லாம் நீங்களாம் எங்கடி போயிருந்தீங்க? எங்கே போயிருந்தீங்க? எங்க வாயில என்ன சாப்பிட்டுட்டு இருந்தீங்க? இல்லை கேட்குறேன், நாய்க்கு போராட வந்திருக்கீங்களே தெருவில் இறங்கி ஒரு விலங்குக்கு, உன் புள்ளையவோ உன் புருஷனையோ ஏன் உனையவே கடிச்சா தெரிய முடியும். நீங்கெல்லாம் எங்கேருந்து வாரீங்க? நீங்கெல்லாம் எங்கேருந்து வாரீங்க? நீங்கெல்லாம் யாரு? ஒரு விலங்குக்கு போராடுறீங்க, கொந்தளிக்கிறீங்க. ஆ நாய்க்கு வந்து பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனுக்கு பிரச்சனை வரும்போது நீங்கெல்லாம் எங்கே போயிருந்தீங்க? மனிதாபிமானத்தை பற்றி நீ பேசுறியா? மனிதாபிமானங்கிறது என்னது? மனிதனுக்கு மனிதன் செய்யும் நேயம்தான் மனிதாபிமானம். ஆனால் நீ விலங்குக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க, நாய்க்கு செஞ்சுக்கிட்டு இருக்க, மிருகத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க. நீ யாரு முதல்ல? என்னடா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவுக்கு இறங்கி போராடுறாத இந்த நாய்ங்க, நாயின்னு சொல்லக்கூடாது, இந்த நாய்க்கு போராடுற நாய்ங்க இவ்வளோ நாள் எங்கே இருந்துச்சுங்க? இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க? உங்கள் வாயில் என்னத்தை திண்டுக்கிட்டு இருந்தீங்க? உங்கள் வாயில் என்ன இருந்துச்சு இவ்வளோ நாள் அப்படின்னு கேட்க தோணுது. உண்மையிலேயே எனக்கு வந்து பயங்கரமாக வந்து ஒரு கோபம் வருது. நீங்கள் யார் வேணால் என்னென்னா சொல்லிட்டு போங்க, மனிதனுக்காக போராடாத இந்த நாய்ங்க நாய்க்கு போராடுவது எதற்கு அப்படின்னு கேட்க தோணுது. அம்மால நீங்கள்லாம் யாருடி? எங்களெல்லாம் என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரில. பயங்கரமான டென்ஷனாக இருக்குது இதை பார்த்த பிறகு. நீங்களே இதற்கு என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஆனால் நான் கோபமாக தான் இருக்கேன்.
வந்து எல்லாருக்கும் ஒ- சமமா, அது நாய்களுக்கும் வந்து சமமா யோசிக்கணும். See, I'm very happy that இத்தனை பேரும் இத்தனை பேரும் அவங்க குரல் கொடுக்கறாங்க வாய்ஸ்லெஸ்க்காக.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.